Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கோவையில் அக்னி சிறகை 2025 என்ற தலைப்பில் 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்கும் மாரத்தான் பந்தயம். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் பரிசுகளை வழங்கினார். இதைத் தொடர்ந்து மேடையில் பேசிய புசி ஆனந்த், இப்பொழுது மாரத்தான் ஓட்டத்தில் பங்கேற்ற அனைத்து மகளிருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், விலையில்லா விருந்தகம் 997 நாட்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தினம்தோறும் 150 பேர் வீதம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் காலை உணவு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. கோவையில் இதை செய்து கொண்டிருக்கும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், அதேபோல மாவட்ட கழக செயலாளர் சம்பத்தின் மகள் இன்று பள்ளிக்கூட கட்டணங்கள் கொடுக்கப் போகிறோம் என கூறியதற்கு 5400 ரூபாய் என்னிடம் உள்ளது, அதில் 5000 ரூபாயை யாருக்காவது கட்டுங்கள் என கூறியிருக்கிறார். அவருடைய மகளுக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். கோவையில் இதுபோன்ற கழக செயலாளர் மற்றும் அவருடைய குடும்பத்தார் என இணைந்து மக்களுக்கு பணி செய்வதை பெருமையாக கருதுகிறோம். பெண்களின் உரிமைகளை வென்றெடுப்பதுதான் உண்மையான சமத்துவம். சமத்துவத்தை உருவாக்க வேண்டுமென்றால் பெண்களுக்கு முழுமையான சுதந்திரம் கிடைக்க வேண்டும். அந்த சுதந்திரத்தையும் சமத்துவத்தையும் உருவாக்க விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக தமிழக வெற்றிக் கழக கோவை மாநகர செயலாளர் சம்பத் முன்னெடுப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அக்னி சிறகை 2025 run for my right marathon கலந்து கொண்டுள்ள பெண்களுக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தினருக்கும் மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெண்களுக்கு எதிராக தொடர்ந்து நடைபெற்று வருகிற பாலியல் சீண்டல்கள் மற்றும் பாலியல் கொடுமைகளில் இருந்து சுதந்திரம் கிடைக்க வேண்டும். கல்வி கற்கும் இடம், வேலை செய்யும் இடம் ஆகியவைகளில் பெண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை கடந்து செல்லாமல் பயம் இல்லாமல் பெண்கள் வெளிப்படையாக பேச வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். வீரமங்கை வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள் ஆகியோரை நெஞ்சில் நிறுத்தி போர் குணத்துடன் இவர்களின் வழியில் தைரியமாக பெண்கள் போராட வேண்டும். முழுமையான கல்வி, அனைவருக்குமான வேலைவாய்ப்பு, எல்லோருக்குமான சம உரிமை கிடைக்க அனைவரும் ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். குறிப்பாக பெண் பிள்ளைகள் மருத்துவம் படித்து மருத்துவராக வேண்டுமென்ற எளிய பாமர மக்களின் கனவு நலமாக வேண்டும். அந்த மருத்துவ கனவை சிதைக்கும் வகையில் நீட் போன்ற தேர்வை கொண்டு வந்து பலருக்கும் துயரத்தை கொடுக்கின்றனர். ஏழை குழந்தைகள் மருத்துவராக வேண்டுமென்றால் இனி போன்ற தேர்வுகள் இருக்கக்கூடாது. நீட் தேர்வை ஒழித்தால் மட்டுமே பல ஏழை குழந்தைகளின் மருத்துவ கனவு நிறைவேறும். நீட் போன்ற அனிதா போன்றவர்களின் மாணவர்களின் மரணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதை மாற்ற வேண்டும். அரசு துறைகளில் ஆட்சி அதிகாரத்தில் பெண்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். ஆணாதிக்கம் நிறைந்த இந்த உலகத்தில் பெண்களுக்கு எதிரான அடக்குமுறை சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பெண்களின் வளர்ச்சிக்கு பல தடைகள் உருவாகும். அந்த தடைகற்களை படிக்கற்களாக மாற்றி வெற்றி கோட்டையை பெண்கள் உருவாக்க வேண்டும். சாதிக்க துடிக்கும் பெண்களுக்கு நாம் அனைவரும் ஊன்றுகோலாக இருக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
ராஜா அவர்களே, கவிதா அவர்களே, ஐஸ்வர்யா ராய் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, தோழிகளே மற்றும் மராத்தான் ஓட்டத்தில் பங்கேற்ற அனைத்து மகளிருக்கும் இந்த நேரத்தில் மகளிருக்கான ஒரு விழாவாக எடுத்த மாவட்ட செயலாளர் சம்பத்துக்குமார் அவர்களுக்கும் மற்றும் அவருடன் இருக்கும் நிர்வாகிகளுக்கும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக மகளிர் தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சம்பத்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய நிகழ்ச்சியை செய்து கொண்டே இருப்பார். எது ஒன்று சொன்னாலும் உடனே செய்யக்கூடிய ஒரு கழக செயலாளர் யார் என்று சொன்னால் அது சம்பத்குமார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் விலையில்லா விருந்தகம் 997 நாட்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தினந்தோறும் 150 பேர்கிட்ட காலை உணவு வழங்கி கொண்டிருக்கிற ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். அதை அடிக்கடிக்கு சம்பத் சொல்லுவார், ஆனால் நான் காலையிலே அங்கே போய் டிஃபன் சாப்பிடுவேனே. ஏன் அப்படின்னா நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுதான் மற்றவங்களும் சாப்பிடணுன்னு, அதுதான் அந்த எந்த ஒரு தரம் வந்து குறையக்கூடாதுன்றதுல அடிக்கடிக்கு நான் போய் சாப்பிட்டு பார்ப்பேன், நானே போய் போடுவேன்னு சொல்லுவார். அது உண்மையாகவே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஏனென்று சொன்னால் அன்னையிலேருந்து இன்று வரைக்கும் அந்த விலையில்லா விருந்தகத்தை தொடர்ச்சியாக செயல்படுத்தி கொண்டிருக்கும் சம்பத் அவர்களுக்கும் மற்றும் அவருடன் இருக்கும் நண்பர்களுக்கு இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை நான் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பொண்ணு ஸ்கூல் ஃபீஸ்லாம் நான் கொடுக்க போகிறோமா இன்னைக்கு அப்படின்னு சொன்னோடனே, அப்பா என்கிட்ட 5400 ரூபா இருக்குது, அதில் 5000 ரூபா எடுத்து யாராவது ஒருத்தவங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு அந்த ஸ்கூல் ஃபீஸாக கட்டுங்கன்னு சொன்ன அவருடைய மகளுக்கும் இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க பொண்ணு வந்து சம்பத் சொல்லுவார், ஏதாவது ஒரு 50 ரூபா 100 ரூபா அவங்க அம்மா கொடுத்தா கூட சரி, நான் ஏதாவது வாங்கினேன்னு சில்லறை கொடுமான்னு சொன்னால் கொடுக்கும். ஆனால் அடுத்த நாள் காலையில் எங்கே என் 100 ரூபா கொடு, ஒரு 5 ரூபா 10 ரூபா வட்டி போட்டு சேர்த்து கொடுன்னு கேட்கும். அதெல்லாம் சேர்த்து வைக்கும் வச்சு, ஆனால் என் பொண்ணு இதுன்னு சொன்ன உடனே 5000 ரூபா என்கிட்ட 5400 ரூபா இருக்குது, 5000 ரூபா கொடுத்துட்ற, அடுத்த தடவை அந்த 400 ரூபாவை இன்னொரு 10,000 ரூபா சேர்த்து கொடுக்குற, பள்ளிக்கூடத்தில் ஏழை மாணவர்களுக்கு நீங்கள் வந்து பள்ளிக்கூடத்து ஃபீஸை கட்டுங்கன்னு சொல்கிறக்கூடிய ஒரு உண்மையான கழக செயலாளருடைய மகள் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் மீண்டும் மீண்டும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுதாங்க எங்களுடைய தமிழக வெற்றி கழகம். அதுதான் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்களின் உரிமைகளை வென்றெடுப்பது தான் உண்மையான சமத்துவம். சமத்துவம் உருவாக்க வேண்டும் என்றால் பெண்களுக்கு முழுமையான சுதந்திரம் கிடைக்க வேண்டும். அந்த சுதந்திரத்தையும் சமத்துவத்தையும் உருவாக்க விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக தமிழக வெற்றி கழக கோவை மாநகர செயலாளர் சம்பத் அவர்கள் முன்னெடுப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அக்னி சிறகே 2026-25 ரன் ஃபார் my rights தலைப்பில் நடைபெறும் மராத்தான் ஓட்டத்தில் கலந்து கொண்டுள்ள பெண்களுக்கும் கழக தோழர்களுக்கும் மனப்பூர்வமான மீண்டும் முறை வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்களுக்கு எதிராக தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற பாலியல் சீண்டல்கள் மற்றும் பாலியல் கொடுமைகளில் இருந்து சுதந்திரம் கிடைக்க வேண்டும். கல்வி வளாகத்தில் வேலை செய்யும் இடத்தில் பெண்களுக்கு பல கொடுமைகளும் வேதனைகளும் நடப்பதை அமைதியாக கடந்து செல்லாமல் பெண்களுக்கு முழு விடுதலை கிடைக்க பயமில்லாமல் வெளிப்படையாக பேச வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் சார்பாக எங்கள் தலைவர் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நம் கொள்கை தலைவர்களான வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்களையும் மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் அவர்களையும் நெஞ்சில் நிறுத்தி போர் குணத்துடன் போராட வேண்டும். இவர்களின் வழியில் தைரியமாக எங்கள் தளபதியுடைய வழியிலும் தைரியமாக நீங்கள் பயணிக்க வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். முழுமையான கல்வி, அனைவருக்குமான வேலைவாய்ப்பு, எல்லோருக்குமான சம உரிமை கிடைக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டும். குறிப்பாக பல பெண் பிள்ளைகள் மருத்துவம் படித்து மருத்துவராக வேண்டும் என்ற எளிய பாமர மக்களுக்கு மருத்துவ சேவை வேண்டும் என்ற பெரும் கனவில் உள்ளார்கள். ஆனால் அந்த மருத்துவ கனவை சிதைக்கும் வகையில் நீட் போன்ற தேர்வை கொண்டு வந்து பலருக்கும் துயரத்தை ஏற்படுத்துகிறோம்.
பெண்கள், பெண் பிள்ளைகள் மருத்துவராக வேண்டும் என்றால் நீட் போன்ற தேர்வை இருக்கக்கூடாது. நீட் தேர்வை ஒழித்தால் மட்டுமே பல பெண் பிள்ளைகள் மருத்துவம் படிக்கும் உரிமை பெற முடியும். நம் அன்பு சகோதரி அனிதா அவர்கள் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 1200க்கு 1176 என்ற சிறந்த